பிரச்சனையோ இல்ல பட்டதாரிகள் குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகளோ இல்ல, இது வந்து சமூக பிரச்சனை. இப்போ கிழக்கு எங்கட ஜெனரேஷனுக்கு பிறகு யாருமே பேனர் தூக்கிட்டு ரோட்ல நின்று போராட்டம் செய்யவே கூடாது. அப்படி ஒரு சிஸ்டத்தை கவர்மெண்ட் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வேலையற்ற பட்டதாரிகளுடைய பெண் தலைமைத்துவத்தை வகிக்கின்றேன் என்ற வகையில அரசுக்கு நான் கூறிக்கொள்ற ஒரு விடயம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இன்னைக்கு வரைக்குமே எந்த ஒரு அரசு நியமனங்களும் முறையான முறையில பட்டதாரிகளுக்கு வழங்கப்படலை. ஆனா என்பிபி அரசு வந்து தாங்கள் வந்ததுக்கு பிறகு எங்களுக்கான ஒரு தீர்வுகளை வழங்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லியும் இவ்வளவு நாளாகியும் இந்த எந்த விதமான பட்ஜெட்லையும் எங்களோட பிரச்சனையை பத்தி பேசப்படலை. ஆனா இந்த பிப்ரவரி பதினேழு பட்ஜெட்ல பட்டதாரிகளை நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில அரசு உள்வாங்கணும். இது வந்து தனிப்பட்ட பட்டதாரிகளுடைய பிரச்சனையோ இல்ல பட்டதாரிகள் குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகளோ இல்ல, இது வந்து சமூக பிரச்சனை. இப்போ கிழக்கு மாகாணத்துல வந்து ஆறாயிரம் வெற்றிடங்கள் இருக்கு, ஆறாயிரம் கிராஜுவேட் இருக்காங்க. ஆனா ஆசிரியர் வெற்றிடங்கள் வந்து மூவாயிரம் இருக்கு. அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பத்தி சமூகம் சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டாய நிர்பந்தத்துல நிக்கிறோம். இப்போ ஒரு ஸ்கூல்ல சயின்ஸ் படிப்பிக்கிற டீச்சர் தான் மேக்ஸ் படிப்பிக்கிறார், தமிழ் படிப்பிக்கிற டீச்சர் வந்து ஹிஸ்டரி படிப்பிக்கிறார். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு முறையான முறையில கல்வி வழங்கப்படுதா இல்ல? இத பேரண்ட்ஸ் கேட்கணும். எங்கட பிள்ளைக்கு ஒரு ஆள் சயின்ஸ் படிப்பிக்கிறாருன்னா அவர் சயின்ஸ் படிப்பிக்கக்கூடிய குவாலிஃபிகேஷன் இருக்கா அப்படின்னு சமூகம் பார்த்து அதை தெரிஞ்சா இன்னைக்கு நாங்க படிச்சுட்டு வந்து ரோட்ல நிக்க வேண்டிய சந்தர்ப்பமே வராது. இப்போ ஒருத்தர் ஸ்கூல்ல ஒரு கவுன்சிலரா ஒர்க் பண்றான்னு சொன்னா அவர் கவுன்சிலர் டிகிரியோ டிப்ளோமாவோ செஞ்சிருக்காரா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பொறுப்புகளையும் கடமைகளையும் சரியா செஞ்சிருந்தா நாங்க இன்னைக்கு வந்து பிள்ளைகளோட ரோட்ல நிக்க வேண்டிய சந்தர்ப்பமே இல்லை. இப்போ கல்வின்றது பிள்ளைகள் சமூகத்துக்கு ஒரு பொதுவான ஒரு விஷயம். அந்த வகையில அரசு வந்து இதுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வை வழங்கணும். ஏன்னா படிச்சவங்க வசதி இருக்கிறவங்க பிள்ளைகளை பிரைவேட்டுக்கு அனுப்பி படிக்க வைப்பாங்க. ஆனா வசதி இல்லாத குடும்பத்தில இருந்து வர பிள்ளைகள எதிர்காலம் என்ன? அவங்களுக்கு சரியான முறையில கல்விகள் வழங்கப்படுதா? அது கேள்விக்குறி. இதை நாங்க பட்டதாரிகளான நாங்க கேட்க கூட பொதுமக்கள் கேட்கணும். எங்கட பிள்ளைகளுக்கு மூவாயிரம் வெற்றிடங்கள் கிழக்கு மாகாணத்துல இருக்குன்னு சொன்னா அப்ப எங்கட பிள்ளைகளுடைய நிலைமை என்ன? எதிர்காலத்துல இப்படியே போறதா நாங்களும் கேட்காம இந்த உரிமைகளை இப்படியே விட்டா இன்னொரு அஞ்சு வருஷத்துல எல்லாமே பிரைவேட் மயமாகிரும். அப்ப யார் வந்து கவர்மெண்ட் சேவ் செய்யக்கூடிய ஆட்கள், யார் வந்து எஜுகேஷனை வளர்க்குற? இப்ப பொருளாதாரம் நாட்டுல பிரச்சனை அப்படி இருந்தும் இப்ப சுற்றுலாத்துறை வளர்ச்சி அப்படின்னு பேசுறாங்க. சுற்றுலாத்துறை வளர்ச்சி அப்படின்னு சொன்னா அதுல வந்து சுற்றுலாத்துறையில டிப்ளோமா டிகிரி முடிச்சவங்களை தான் உள்வாங்கணும். இப்ப சாதாரணமா இருக்கிற ஒருவங்களை வந்து சுற்றுலாத்துறை அபிவிருத்தியில உள்வாங்கி அது எப்ப சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அடைகிற அந்த நாலேஜ்ல இருக்கிறவங்களை நாலேஜ் கொண்டுட்டு வாங்க. இப்போ அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தரை ஒரு ஒரு டிரைவர் ஒரு ஆள் எடுக்கிற அப்படின்னு சொன்னாலும் நீங்க வந்து அவர் ஓஎல்ல அல்லது ஏஎல்ல அக்ரிகல்ச்சர் எடுத்திருக்காரா, ஆரம்பத்துல இருந்து அடிமட்டம் வரைக்கும் ஒரு ஃபீல்ட்ல இருக்கிறவங்களே தெரிவு செய்யுங்க. அப்பதான் நாடு வளர்ச்சி அடையும். அந்த ஒரு ஃபீல்டுக்கும் ஒரு ஃபீல்டுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒருத்தங்களை போட்டு நியமனம் செய்யும் போது அது சரியான முறையில நாடு அபிவிருத்தி அடையாது. இதே சூழல் எனக்கு பிறகு எந்த பிள்ளைகள் எந்த பேர பிள்ளைகள் இருந்து இப்படியே வந்துட்டு இருக்கும். இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில எந்த விதமான நியமனங்களும் போராட்டம் இல்லாம வழங்கப்படலை. அந்த முறை தவிர்க்கப்படணும். யூனிவர்சிட்டியில இருந்து பாஸ் அவுட் ஆகும் போதே இவங்களோட குவாலிஃபிகேஷன் இதுன்னு சொல்லி அவங்களுக்குரிய வேலை வாய்ப்புகளை அது நாங்க புல் சம்பளமும் இல்லை யூனிவர்சிட்டியில இருந்து வாராக்களுக்கு அவங்களுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் மாதிரி கொடுத்து அவங்கள ஊக்குவிச்சு ஒரு துறையில ஒருத்தரை வளர்ச்சி அடைய வைங்க. பல துறைகள்ல முடிச்சு வந்துட்டு டிகிரி முடிச்சு வந்துட்டு என்ன செய்யற என்ன செய்யறேன்னு ஆர்ட்ஸ் படிச்சவங்க திருப்பி கொமர்ஸ் அப்படின்னு நிறைய துறைகளை தேடி தேடி போறாங்க. அங்க போனா வேலை இருக்குமா, அங்கே போனா வேலை இருக்குமான்னு. அப்ப முழுமையான அறிவு இல்ல. ஒரு ஆபீசரா இருந்தா அவர் நிறைய துறையில இருப்பார். ஆனா ஒரு துறையில ஒருத்தரை வளர்ச்சி அடைய வச்சால் மாத்திரமே இலங்கையினுடைய நாடு வளர்ச்சி அடையும், பொருளாதாரம் வளர்ச்சி அடையும், பிள்ளைகளாகிய எல்லாருமே வளர்ச்சியோட சேர்ந்து இதுக்கு பிறகு எங்கட ஜெனரேஷனுக்கு பிறகு யாருமே பேனர் தூக்கிட்டு ரோட்ல நின்று போராட்டம் செய்யவே கூடாது. அப்படி ஒரு சிஸ்டத்தை கவர்மெண்ட் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வருவாங்கன்னு சொல்லி நம்பித்தான் நாங்க என்பிபி அரசை தெரிவு செஞ்சிருக்கோம். ஏன்னா ஒரு நாலேஜ் உள்ள அரசு, எங்களுக்கான எடுகேஷன் வகையிலையும் சரி பொருளாதார வகையிலையும் சரி நாட்டை முன்னிறுத்தி செல்லுவாங்க அப்படின்றதான் எங்களோட நோக்கம். அந்த வகையில எங்களோட நோக்கங்களை உதாசீனப்படுத்தாம விரைவான முறையில அவசரமாக இந்த பட்ஜெட்ல பட்டதாரிகளை சேர்க்கணும். சேர்க்கிறது மட்டும் இல்லாம அடுத்த பட்டதாரிகள் பேனர் தூக்காம பார்த்து கொள்றதும் இந்த அரசினுடைய பொறுப்புகளும் கடமைகள் ஒன்றாக இருக்கு.